தான் நான் ஆண்டரை தேடினேன், இல்லைன்னா ஆண்டரை நான் தேடி இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க அவங்க வந்து சொல்றாங்க. அப்ப ஏன் பாவம் செய்யக்கூடாது என்றால் இது கடவுள்கிட்ட இருந்து நம்மளை என்ன பண்ணுவோம், பிரிச்சிடும். சாத்தானுடைய தந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கடவுள்கிட்ட இருந்து எப்படியாவது பிரிச்சிடணும். அதனாலதான் உங்கள் எதிரியாகிய அலகை கர்ஜிக்கும் சிங்கம் போல யாரை விழுங்கலாம் என இரவு பகலாக தேடிக்கொண்டிருக்கிறான். நான் மட்டும் நரகத்துல தீயில வெந்துட்டு இருக்கிறதா, வேதனைப்படுறதா, நீங்க மட்டும் பரலோகத்துல போய் ஏசப்பாவோட மகிழ்ச்சியா இருக்கிறதா, விடமாட்டேன். அதனாலதான் என்ன பண்றான், யாரை எப்ப பாவத்துல விழ வைக்கலாம்னு என்ன பண்றான், அவன் வகை தேடி திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான். நம்ம பாவம் செய்யும் போதெல்லாம் சாத்தானுக்கு ஒரே குஷியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும், ஆவா இவன் எப்படியாவது பாவத்தை விழ வச்சுட்டோமே அப்படின்னு. ஆனா நம்முடைய ஆண்டவருக்கு துயரமா இருக்கும், வேதனையாக இருக்கும். எப்ப ஆண்டவர் மகிழ்ச்சி அடைவார்? நம்ம மனம் மாறும்போது டோட்டல் பரலோகமே என்ன பண்ணும், மகிழ்ச்சியை விருந்து கொண்டாடும். மனம் மாற தேவையில்லாத தொண்ணூத்தி ஒன்பது நேர்மையாளர்களை விட மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணகத்தில் பெருமகிழ்ச்சி உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்ம பாவம் செய்யும் போது ஆண்டவருடைய திரு இருதயம் காயப்படுகிறது. ஆண்டுடைய திரு இருதய ஆண்டவருடைய படத்துல பார்க்கும்போது அந்த இதயத்தின் மேல வந்து அக்கினி ஜுவாலை போன்ற நெருப்பு, அது நம்ம ஒவ்வொரு மேல ஏசப்பா வச்சிருக்கக்கூடிய அன்பை குறிக்கிறது. அந்த இதயத்திலிருந்து ரத்தம் வழி வழிந்தோடும் போது அது எதை குறிக்கிறது என்றால், நாம் ஒவ்வொரு முறையும் பாவம் செய்யும் போது ஆண்டுடைய திரு இருதயம் காயப்படுகிறது. அப்ப ஏசப்பாவுக்கு பிடி பிடிச்சது என்னது, மகிழ்ச்சியானது எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு முறையும் மனம் மாறும் போது அதை விட மகிழ்ச்சி ஆண்டவருக்கு வேற எதுவுமே கிடையாது. அதுதான் அந்த ஊதார மைந்தனுடைய அப்பா பாருங்க, அவ்வளவுக்கு அவ்வளவு மகிழ்ச்சி, சந்தோஷம். நல்ல கொளுத்த கன்றை என்ன பண்ணுங்க, அடிங்க, விருந்து சமைக்கலாம், என் மகன் வந்துட்டான்னு என்ன பண்றாரு, மனம் மாறி வந்துட்டான்னு சொல்லி எவ்வளவு ஒரு ஆசீர்வாதம் பாருங்க, எவ்வளவு மகிழ்ச்சி அவருக்குள்ள. ஆண்டவரை நம்ம மகிழ்விக்க மகிழ்விக்க அந்த ஆசீர்வாதம் நம்ம என்ன பண்ணும், பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நான்காவதாக, நாம் பாவம் செய்யும் போது ஏன் பாவம் செய்யக்கூடாது, பாவத்தினுடைய பின் விளைவுகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பயம் உண்டாகும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அச்சம் உண்டாகும். ஆதாம் ஏவாள் பாருங்க, அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாவம் செய்யாத வரைக்கும் ஆண்டவர்கிட்ட என்ன பண்ணுவாங்க, அந்த ஏதேன் தோட்டத்துல நல்லா மகிழ்ந்து உழவ உறவாடிக்கிட்டு இருந்தாங்க, உலாவுவாங்க, ஆண்டோடு சேர்ந்து உலா உலாவுவாங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு ஐக்கியம். ஆனா எப்ப பாவம் செஞ்சாங்க ஒரு பயம் வந்துருச்சு. போய் மரத்துக்கு பின்னாடி என்ன பண்ணாங்க, போய் ஒளிய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று ஆண்டவர் என்ன பண்றாரு கேட்கிறார். நீ எங்கே இருக்க வேண்டியவன், நீ எப்போது இப்ப எங்க இருக்கிற, நீ ஏன் கூட இருக்க வேண்டியவன், இப்ப ஏன் மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிட்டு இருக்கிற, நீ எங்கே இருக்க வேண்டியவன் எங்கே இருக்கிறாய், அதிகாலையில என்னுடைய பாத்துல வந்து நீ அமர வேண்டியவன், ஜபிக்க வேண்டியவன், இன்னும் தூங்கிட்டு இருக்கிறாயே.
பைபிள் வாசிக்க வேண்டியவன் இன்னும் மொபைலை பார்த்து கொண்டிருக்கிறாயே. அப்ப பாவம் செய்யும்போது பாருங்க, ஒரு பயம் வந்துடுது, அச்சம் வருது. ஆனா பரிசுத்தமா நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா ஆண்டவரை சந்திப்பதற்கு நம்ம எப்படி இருப்போம்? தைரியமா நிற்போம். ஆண்டவரை சந்திக்கும் போது ஒரு மன உறுதி நமக்கு ஏற்படும். ஆண்டுடைய கட்டளைகளை கடைபிடிச்சு நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நமக்கு பயம் இருக்காது, தைரியமா போய் நிற்க முடியும். இரண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஏழில் நாம் படிக்கிறோம், ஆண்டவர் நமக்கு கோழை உள்ளத்தினை அல்ல, மாறாக அன்பும் வல்லமையும் கட்டுப்பாடும் நிறைந்த உள்ளத்தை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நமக்கு கோழை உள்ளம் கிடையாது, அன்பு வல்லமை கட்டுப்பாடு நிறைந்த உள்ளத்தை ஆண்டவர் என்ன பண்ணிருக்காரு, கொடுத்திருக்காரு. அப்ப நாம் பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்கணும். எப்ப நமக்கு அந்த பயம் வரும் என்றால், நாம் பாவம் செய்யும் போது நமக்கு என்ன ஒரு குற்ற உணர்வு வர ஆரம்பிச்சிடும். எப்படி நாம் மீண்டும் போய் ஆண்டுடைய உள்ள முகத்தை நான் பார்ப்பேன், எப்படி அவர்கிட்ட நான் போவேன் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள என்ன பண்ணும், வர ஆரம்பிக்கும். அப்ப ஆண்டை கட்டளைகளை கடைபிடிக்கும் போது நமக்கு என்ன பண்ணுவோம், மன உறுதி உண்டாகும். அவரை சந்திப்பதற்கு என்ன பண்ணுவோம், நமக்கு மகிழ்ச்சியை நம்ம எதிர்கொண்டு போவோம். இயேசுனுடைய இரண்டாம் வருகையின் போது பாத்தீங்கன்னா ஒரு சில மக்கள் என்ன பண்ணுவாங்க, மார்பில் அடித்து புலம்புவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. மாரடித்து புலம்புவார்கள். ஏன்னா அவங்க வந்து ப்ரிப்பேரா இல்ல, தயாரிப்போடு இல்ல. அதனால என்ன பண்ணுவாங்க, ஆண்டவர் சொன்ன மாதிரியே வந்துட்டாரே, நம்ம ஆயத்தமாகலேன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, மாரடிச்சு புலம்புவாங்க. ஆனா இன்னொரு சில மக்கள் இருக்கிறாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, மகிழ்ச்சியோடு மணவாளனை சந்திப்பதற்கு செல்வார்கள். ஏனென்றால் அவங்க ஆயத்தமா இருந்தாங்க, அந்த இறை வார்த்தையின்படி வாழ்ந்தார்கள். அவர்கள் சந்திப்பதற்கு எப்பவுமே ரெடியாக இருப்பார்கள். இப்ப இந்த காணாமல் போன மகனுடைய உவமையில பாத்தீங்கன்னா மூன்று கேரக்டர், அப்பா, தம்பி, அண்ணன். அப்பாவுடைய கேரக்டர்ல பார்க்கும்போது நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் பாரபட்சம் பார்க்கவே இல்லை பாருங்களேன். மகன், இளைய மகன் வந்து கொடு கேட்கும் போது அந்த சொத்தை என்ன பண்றாரு, சரிசமமா பிரிச்சு கொடுக்குறாரு. அதான் பாரபட்சம் பார்க்க கூடாது அப்படிங்கிறது. ஆள் கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை. ரோமையர் இரண்டாம் அதிகாரம் பதினொன்னு நம்ம படிக்கிறோம். ஆண்டுடைய முக்கியமான ஒரு குணாதிசயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் ஆள் பார்த்து செயல்பட மாட்டார். There is no favouritism in sight of God. கடவுளுடைய பார்வையில ஆள் பார்த்து செயல்பட மாட்டார். ஒருதலை சார்பு இருக்கவே இருக்காது. ஈக்குவல் என்ன பண்றாரு, பாகத்தை பிரிச்சு கொடுக்குறாரு. இன்னைக்கு ஒரு சில குடும்பங்கள்லாம் பாத்தீங்கன்னா சண்டைக்கு பெற்றோர் மீது கோபமா இருப்பாங்க. ஏன்னா அண்ணன்காரனுக்கு அதிகமா கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, தம்பிக்காரனுக்கு கம்மியா இருக்கிறது, மூத்த மகளுக்கு அதிகமா கொடுத்துட்டு இளைய மகளுக்கு கம்மியா கொடுக்கறது, இந்த மாதிரி ஃபேவரிட்டிசம் அப்படி இருக்கக்கூடாது. ஆள் பார்த்து செயல்படக்கூடாது. யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் பத்தில் நாம் படிக்கிறோம், நீங்கள் ஆள் பார்த்து செயல்பட்டால் அது பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இவங்க உயர்ந்தவங்க, அவங்க தாழ்ந்தவங்கன்னு சொல்லி, படிச்சவங்க படிக்காதவங்கன்னு சொல்லி, அந்த மாதிரி வேறுபாடு பார்த்து பாகுபாடு பார்த்து ஆள் பார்த்து செயல்படவே கூடாது.
அவர் பாருங்க, அப்பா பாருங்க, எனக்கு இளைய மகனும் வேணும் மூத்த மகனும் வேணுங்கிறார். இளைய மகன் திரும்பி வரும்போது ஏற்றுக்கொண்டார். ஆனா மூத்த மகன் என்ன பண்றாங்க, தம்பிக்காரன் வந்துட்டான் அப்படின்ட்டு வெளியே போய் நின்றுட்டார், வரமாட்டேன்ட்டார். இவர் என்ன பண்றாரு, அப்பா வெளியில வந்து அந்த மூத்த மகன்கிட்ட கெஞ்சி கேட்கிறார், வாப்பா உள்ள வாப்பா. அப்ப என்ன பண்றாரு, கெஞ்சி கேட்கிறார், எனக்கு நீயும் தான் வேணும் அவனும் தான் வேணும், எனக்கு வந்து ரெண்டு பேரும் தான் வேணும், ரெண்டு பேரும் தான் நல்லா தான் இருக்கணும். இதுதான் அந்த அப்பாவுடைய அன்பு அப்படிங்கிறது. ஆக்சுவலா இவனை விட்டுட்டு அவனை, அவனை விட்டு இவனை அப்படி கிடையாது. ஆக்சுவலா நோ ஃபேவரட்டிசம். எனக்கு ரெண்டு பேருமே நீங்க வேணும்ப்பா, அவனும் திரும்பி வந்துட்டான் அவனும் வரட்டும், நீ எப்போதும் என் கூட தான் இருக்கிற, நீ வா அப்படின்னு என்ன பண்றாரு, அந்த மாதிரி கெஞ்சி கேட்கிறார். அந்த வசனம் பாருங்க, அருமையா சொல்லப்பட்டார். என்ன பண்றாருன்னா, வெளியில வந்து அந்த மூத்த மகன்கிட்ட கெஞ்சி கேட்பார், வாப்பா உள்ள வாப்பான்னு சொல்லி கேட்கிறார். அப்ப இதை கத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருவரும் அழிந்து போகாமல் அனைவரும் மீட்பு பெறணும். அதுதான் ஆண்டுடைய விருப்பம். ஒருவரும் கூட அழிந்து போகாமல் எல்லாரும் மீட்பு பெற வேண்டும். அதற்காகத்தான் அதுதான் ஆண்டுடைய திருவுளமாக இருக்கிறது. கடவுளுடைய வருகை ரொம்ப தாமதமா இருக்கிறது என்று பலர் கேட்கிறாங்க. அவர் பொறுமையா இருப்பதற்கு காரணம் ஒருவரும் அழிந்து போகாமல் அனைவரும் மீட்பு பெறணும். எனக்கு தம்பியும் வேணும் அண்ணனும் வேணும்னு சொல்லி என்ன பண்றாரு, தன்னுடைய அந்த குணாதிசயத்தை அவர் வந்து காமிக்கிறார். நோ ஃபேவரட்டிசம், ஆள் பார்த்து அவர் செயல்பட மாட்டார். அவருக்கு என்ன பண்ணணும், எல்லாரும் தான் வேணும் அப்படிங்கிற அந்த ஒரு குணாதிசயம் அவர்கிட்ட இருக்குது. இன்னொன்னு முக்கியமா என்ன சொல்லுவாருன்னு பாத்தீங்கன்னா, என்னிடம் இருப்பதெல்லாம் உனக்குரியதே, என்னுடையதெல்லாம் உனக்குரியதே, உன்னுடையதெல்லாம் எனக்குரியதே என்று சொல்றார். எப்படிப்பட்ட ஒரு தாராள மனசு பாருங்களேன் அப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா. அந்த மூத்த மகன் வந்து சண்டை போட்டு வராம இருக்கும்போது சொல்லுவார், அப்பா நீ என் கூட தான் இருக்கிற, என்னுடையதெல்லாம் உம்முடையதே, என்கிட்ட இருக்கிறதெல்லாம் உமக்குரியதுதான். இதுதான் ஆண்டு யோவான் பதினாலு பன்னெண்டுல சொல்லியிருப்பார். என் மீது நம்பிக்கை கொள்வோர் நான் செய்யக்கூடிய வியத்தக செயல்களை காட்டிலும் மேலானவற்றை அவர்கள் செய்வார்கள், இதை விட சிறந்ததாக செய்வாங்க. பாருங்க, நம்ம அப்பாவுக்கு எவ்வளவு ஒரு தாராள மனசு பாருங்களேன். என்னை விட நீங்க என்ன பண்ணுவீங்க, அதிகமா செய்வீங்க. எப்படி பெற்றோர்களாகிய நம்ம நம்மளை விட நம்ம பிள்ளைங்க என்ன பண்ணணும், நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். நம்ம கஷ்டப்பட்டாலும் அவங்க என்ன பண்ணணும், நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். அது மாதிரி என் மீது நம்பிக்கை கொள்வோர் நான் செய்யக்கூடிய செயல்களை விட நீங்கள் மேலானவற்றை செய்வீர்கள். இதுதான் நம்ம அப்பாவுடைய தாராள மனசு, தாராள உள்ளம் அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வந்து. அதே மாதிரி இந்த இளைய குமாரன்ட்ட பார்க்க வேண்டிய முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா, சொத்தை வந்து கேட்கிறார் பாருங்க. உலக பிரகாரமான சொத்து, அப்பாவுடைய அன்பு, அந்த அப்பாவோட எனக்கு யார் தான் பெருசு, சொத்து தான் பெருசுன்னு என்ன பண்றாரு, போய் கேட்கிறாரு வந்து பாத்தீங்கன்னா வந்து. ஆவிக்குரிய கிறிஸ்தவங்களுக்கு இயேசுதான் நமக்கு சொத்து. இதைத்தான் தாவீது சொல்வார், ஆண்டவரே நீரே என்னுடைய உரிமை சொத்து, நீரே என்னுடைய பங்கு என்று சொல்வார். You are my portion, you are my inheritance என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க.
உலகப்பிரகாரமான சொத்து அதெல்லாம் அழியக்கூடிய சொத்து, அழியாத சொத்து இயேசு கிறிஸ்து. அவர் தான் ஒப்பற்ற செல்வம். நம்ம போன ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாவது வாசகத்துல படிச்சோம் பாத்தீங்களா? பிலிப்பியர் ரெண்டு மூன்றாம் அதிகாரத்துல பவுலியார் சொல்லுவார், ஒப்பற்ற செல்வமாகிய இயேசுவை அடைவதற்காக, ஆதாயமாக்கிக் கொள்வதற்காக அனைத்தையும் இழப்பாக கருதுகிறேன், குப்பை என கருதுகிறேன் என்று சொல்லுவார். மேட்ச்லெஸ். ஆண்டவர் தான் ஒப்பற்ற செல்வம். அவர் நம்மகிட்ட இருக்கணும். அதுதான் அந்த சொத்து தான் முக்கியம். இன்னைக்கு பெற்றோர்கள் பாருங்க, உலக பிரகாரமா பிள்ளைகளுக்கு வீடு சேர்த்து வைக்கணும், சொத்து சேர்த்து வைக்கணும், நகை வாங்கி வைக்கணும்னு சொல்லி நிறைய பிரயாசப்படுறாங்க. அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னா, ஏசப்பாவை நம்ம பிள்ளைகள்கிட்ட கொடுக்கணும். அதுதான் மிகப்பெரிய சொத்து. இந்த இறை வார்த்தை தான் உயில். இதுலதான் எல்லா பொக்கிஷங்களும் அடங்கி இருக்குது. அப்ப ஏசப்பாவை நம்ம பிள்ளைகள்கிட்ட கொடுத்துட்டோம்னா அவர் ஆண்டு என்ன பண்ணுவார், அவங்க எதிர்காலத்தை பார்த்துக்குவார். உலக பிரகாரமா அந்த சொத்து இந்த சொத்து இதெல்லாம் அழியக்கூடியது, அதெல்லாம் செகண்டரி. ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய வேண்டியது அந்த ஒப்பற்ற செல்வமாக இயேசுவை நம்ம பிள்ளைகள்கிட்ட நம்ம கொடுக்கணும். அதைத்தான் பேதுருவும் யோ யோவானும் சொல்லுவாங்க. அவங்க மூணு மணிக்கு ஜெபிக்க போகும்போது ஒருத்தவங்க பிச்சை கேட்டுட்டு இருப்பாங்க. அப்ப சொல்லுவாங்க, என்கிட்ட பொண்ணோ வெள்ளியோ இல்லப்பா, என்னிடம் இருக்கக்கூடிய இயேசுவை நான் உனக்கு தருகிறேன், இயேசுவின் நாமத்தில் நீ எழுந்து நடன்னு சொல்லி சொல்லும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பலவீனம் நீங்கி அந்த சுகவீனம் நீங்கி என்ன பண்ணுவாங்க, எழுந்து நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப இயேசுவை நாம் கொடுக்க வேண்டும். அவர் தான் சொத்து. ஆவிக்குரிய வாழ்க்கையில மிகப்பெரிய சொத்து. ஞானமும் அறிவும் ஆகிய செல்வங்கள் கிறிஸ்துவில் மறைந்துள்ளன. கொலோசெயர் இரண்டாம் அதிகாரம் மூன்றில் நாம் படிக்கிறோம். ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, உம்மை நான் அறிந்து உறவாட உம் பாதம் ஓடி வந்தேன், நான் உம் பாதம் ஓடி வந்தேன். இப்போ ஒப்பற்ற செல்வமாக இயேசுவை நம்ம என்ன பண்ணணும், பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் தான் சொத்து. ஆக்சுவலா உலக பிராமண சொத்து எல்லாம் அழியக்கூடியது. அதனாலதான் ஆண்டவர் சொல்வார், விண்ணகத்தில் நீங்கள் செல்வராயிருங்கள், மண்ணுலகத்தில் உங்கள் செல்வத்தை சேர்த்து வைக்காதீங்க. உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். அப்ப விண்ணரசுல நம்ம என்ன பண்ணணும், ரிச் பீப்புளா இருக்கணும், செல்வர்களாக இருக்கணும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். அப்ப இந்த ஊதாரி மைந்தன் பாருங்க, அப்பாட்ட சொத்தை வாங்கிட்டு போய் தாறுமாறான ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க. அதான் தாறுமாறான வாழ்க்கை அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, என் இஷ்டப்படி நான் வாழ்றது, எனக்கு என்ன இன்பம் அதை என்ன பண்றது, எனக்கு இன்பம் தருவதை நான் தேடுறது, கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றாமல் நம் இஷ்டப்படி வாழக்கூடிய வாழ்க்கை, அதுதான் தாறுமாறான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது. என்னுடைய மனசும் மாமிசமும் விரும்புவதை நான் செய்வேன்.
எனக்கு என்ன பிடிக்குமோ அதை நான் செய்யறது. இன்றைய காலகட்டத்துல இளைஞர் இளம் பெண்கள்கிட்ட போய் சொன்னா எதான் சொன்னாங்க, this is my life, இது என்னுடைய வாழ்க்கை, எனக்கு எப்படி வாழணும் எனக்கு தெரியும், நான் எப்படி என் லைஃப் அமைச்சுக்கணும் எனக்கு தெரியும். என்ன பண்றாங்க? தர்க்கம் பண்றாங்க. அட்வைஸ் பண்ணா அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனா வசனம் கூறுகிறது, என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவர்கள் விண்ணரசுக்குள் நுழைய முடியாது. மாறாக இறை தந்தையின் திருவுள்ளத்தை யார் நிறைவேற்றுகிறார்களோ அவர்கள் தான் என்ன பண்ண முடியும், விண்ணரசுக்குள் நுழைய முடியும். அப்ப நம்முடைய இஷ்டப்படி நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா அங்க போக முடியாது. ஆண்டவர் என்ன விரும்புகிறார் அவருடைய விருப்பப்படி என்ன பண்ணணும், வாழ வேண்டும். இந்த இறை வார்த்தையை கொடுத்ததுக்கு முக்கியமான நோக்கமே இந்த பூமியில் நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே இதுல கொடுத்துருக்கிறார். நம்மளை படைச்சிட்டு அப்படியே விட்டுறல. இதுல எப்படி நம்ம வாழணும், எப்படி பரிசுத்தமா வாழணும், அந்த டிசிப்ளின்டு லைஃப், டிசிப்ளின் இருந்தா தான் டிசைபிள் ஆகணும் முடியும்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் இந்த இறை வார்த்தை என்ன பண்ணிருக்காரு, கொடுத்துருக்காங்க. ஒருத்தவங்க இறை வார்த்தையை படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு வந்து நான் இஷ்டப்படி என் இஷ்டப்படி தான் நான் வாழ்வேன், ஆண்டவர் சொல்றபடி நான் வாழ மாட்டேன், எனக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்யறது. கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதர் போகலாமா என்று சொல்லுவார்கள். அது மாதிரி தான் விரும்புவதை செய்யுது. அதான் தாறுமாறான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது. அப்படித்தான் அந்த இளையகுமார் என்ன பண்றாங்க, ஒரு தாறுமாறான ஒரு வாழ்க்கையை என்ன பண்றாங்க, தனக்கு இஷ்டமானதெல்லாம் வாழ்ந்துட்டு கடைசியில எல்லாத்தையும் இழந்துட்டார். இந்த சமயத்துல பாருங்க, அந்த அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு ஒருவேளை நெடுந்தொலைவுல தான் மகன் கஷ்டப்படுறான், பணம் காசு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறான்னு தெரியும் போது, ஆனா இவர் பணம் கொடுத்து உதவி செய்யவே கிடையாது, உணவு பொட்டலங்கள் எதுவுமே கொடுக்கவே இல்லை. ஏன்னா அவருக்கு தெரியும் அந்த துன்பம் மீண்டும் என்ன பண்ண என்னை நோக்கி வர வைக்கும், அப்பாவை தேடி வரும்படியாக அந்த துன்பம் அனுமதிக்கப்பட்டிருக்குது. அப்ப ஏன் கடவுள் துன்பத்தை அனுமதிக்கிறார் என்றால், அவரை நாடி தேடுவதற்காக. ஓசேயா ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தில் நாம் படிக்கிறோம், தங்கள் துன்பங்களில் அவர்கள் என்னை தேடுவார்கள். ஒரு துன்பம் கஷ்டம் வரும்போது என்ன பண்ணுவாங்க, ஆண்டவர் என்ன பண்ணுவாங்க, தேடுவார்கள். இந்த அப்பா அந்த இளைய இளைய குமாரனுக்கு அவன் கஷ்டப்படுறான்னு தெரிஞ்ச உடனே எல்லாத்தையும் அந்த உணவு பொட்டலங்கள் பணம் எல்லாம் கொடுத்து கொடுத்து உதவி செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அந்த இளைய குமாரன் மீண்டும் அப்பாட்ட வந்திருக்கவே மாட்டான். அதனாலதான் உனக்கு பட்டு நீ புத்தி வரட்டும்னு என்ன பண்ண ஆண்டு விட்டுட்டார். ஒரு சில சமயங்கள்ல இப்படித்தான் அறிவுரை சொல்லி கேட்காம இருக்கும்போது சொல்லுவாங்களே, பட்டாத்தான் புத்தி வரும்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா வந்து அது மாதிரி பட்டு கஷ்டப்பட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றது, அறிவு தெளிவு தெளி வந்ததுக்கு அப்புறம் வரணும்னு சொல்லி வர்றது. அப்ப ஏன் துன்பங்களை அனுமதிக்கிறார், ஏன் அந்த சமயத்துல ஹெல்ப் பண்ணல, தன்னை தேடி வரணும் அப்படிங்கிறதுக்காக விட்டுட்டார். ஆக்சுவலா எதுவுமே ஹெல்ப் எதுவுமே பண்ணவே இல்லை. அப்பதான் என்ன பண்ண ரியலைஸ் பண்றார்.
பன்றிகள் மேய்க்கக்கூடிய இடத்துக்கு என்ன பண்றாங்க, பன்றி சாப்பிட்றது கூட கிடைக்கல. அந்த மாதிரி சுச்சுவேஷன், அவ்வளவு ஒரு கஷ்டம். இது எதை குறிக்கிறது என்றால், ஆண்டவரை விட்டு நம்ம விலக விலகி வந்தாலே அங்க துன்பம் தான். அதுவும் பாருங்க, நெடும் பயணம் மேற்கொண்டார், நெடுந்தொலைவு போயிட்டாரு. ஆண்டவரை விட்டு விலகி போனாலே அங்க ஆசீர்வாதம் இருக்கவே இருக்காது. இந்த மக்கள் என்னை உதட்டினால் போற்றுகிறார்கள், ஆனால் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் உள்ளது. அப்ப பாருங்க, அப்பா விட்டு பிரிஞ்சு வந்துட்டாலே சாத்தான் பாருங்க வெகு தொலைவுக்கு கூட்டு போயிடுறான். ஆக்சுவலா வந்து எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையெல்லாம் இழந்துட்டாங்க பாருங்களேன். ஒரு பன்றிக்கு கிடைக்கக்கூடிய அந்த உணவு கூட கிடைக்கவே இல்லை. பைபிள்ல வந்து பாத்தீங்கன்னா பன்றியை பத்தி சொல்லும்போது அந்த பின்மாற்றத்துக்கு ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கும். இரண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டில் நாம் படிக்கிறோம், நாய் தன் கக்கினதை திரும்ப தின்னுவதற்கு மீண்டும் என்ன பண்ணுமா, திரும்பி வரும். பன்றியை குளிப்பாட்டி அதை வந்து நம்ம நடு வீட்டுல வச்சாலும் மீண்டும் என்ன பண்ணுமா, சேற்றில் போய் புலரும். அந்த வசனத்தை படிப்போம். இரண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை நாம் வாசிப்போம். இரண்டு பேதுரு இரண்டு இருபத்தி ரெண்டு. இரண்டு உம் படிங்க சிஸ்டர்.
நாய் நாய் தான் கக்கினதை தின்ன திரும்பி வரும் என்னும் நீதிமொழி இவர்களுக்கு பொருந்தும். மேலும் பன்றியை கழுவினாலும் அது மீண்டும் சேற்றிலே புரளும் என்பது ஒரு நீதிமொழி. ஆமென்.
ஆமீன், பிரைஸ் the Lord. இப்ப பாருங்க, இது பின்மாற்றத்தைக்கு ஒரு உதாரணமாக ஆண்டவர் சொல்லியிருக்கார். ஆண்டவரை விட்டு விலகிச் செல்வது, பின்மாற்றமாகி செல்வது. அதற்கு என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, நாய் தன் கக்கினதை திரும்பி செல்லும். அப்படின்னா செய்த பாவத்தையே மீண்டும் செய்தல். பன்றி என்ன பண்ணுமா, மீண்டும் என்ன பண்ணுமா, சேற்றுக்கு தான் போகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு பன்றியும் ஒரு ஆட்டுக்குட்டியும் ஒரு ரயில்வே ட்ராக்ல நடந்து போயிட்டு இருந்ததாம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு வெடிக்கிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்டுச்சு. உடனே ரெண்டும் என்ன பண்ணாங்க, பயந்துக்கிட்டு டப்புன்னு துள்ளி குதிச்சாங்க. குதிச்சதுல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டுமே சேர்ல விழுந்துருச்சு. அது சேர்ல விழுந்தோடனே அந்த பன்றிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே குசி. அது நல்லா என்ன பண்ணுது, சுகமா என்ன பண்ணுது, படுத்து அங்கிட்டு இங்கிட்டு உருள் உருளுது. ஆனா அந்த ஆட்டுக்குட்டி என்ன பண்ணுது பாத்தீங்க, உடனே என்ன பண்ணுது, அந்த சேரை விட்டு என்ன பண்ணுது, உடனே துள்ளி குதிச்சு என்ன பண்ணுது, வெளியில வந்துருது. வெளியில வந்து சேரை பூரா தட்டிட்டு என்ன பண்ண நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும் அவன் மீண்டும் எழுவான். நம்ம தெரிந்தோ தெரியாமலோ நம்ம பாவத்துல விழுந்துட்டா கூட, ஸ்லிப் ஆயிட்டா கூட என்ன பண்ணணும், மறுபடியும் என்ன பண்ணணும், எழுந்திரிச்சிடணும். எழுந்திரிச்சு அப்பாட்ட வந்துடணும். அப்பா மன்னிச்சிருங்க, நான் திடீர்னு என்ன பண்ணேன், இந்த மாதிரி கோபமான வார்த்தையை பேசிட்டேன், இந்த மாதிரி நான் எனக்கு தீய எண்ணத்துக்கு இடம் கொடுத்துட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, என்னை ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ் அப்படின்னு என்ன பண்ணணும், ஏசப்பாட்ட உடனே நம்ம வந்துடணும்.
அந்த பன்றியின் சுபாவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பாவத்துல விழுந்தா என்ன பண்ண, அது சுகமா இருக்குது. அந்த சேறு வந்து பாத்தீங்கன்னா அதை விட்டு வெளியே வர்றதுக்கு மனசே இல்லை, அந்த பாவத்தை விட்டு வர்றதுக்கு மனசே இல்லை. ஆனா ஆட்டுக்குட்டி, நம்மளாம் ஆட்டுக்குட்டியானவருடைய பிள்ளைகள், ஆட்டுக்குட்டியானவருடைய திருமண விருந்திற்கு அழைக்க பெற்றோர், செம்மறியின் விருந்துன்னு நம்ம படிக்கிறோம். அப்ப அந்த ஆட்டுக்குட்டியை நம்ம என்ன பண்ணணும், தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம விழுந்துட்டோம்னா உடனே நம்ம என்ன பண்ணணும், எழுந்து ஆண்டவர்கிட்ட போயிடணும், மீண்டும் என்ன பண்ணிடணும், அவர்கிட்ட போயிடணும். இதுதான் பேதுருவுக்கும் யூதாசுக்கும் உள்ள வித்தியாசம். பேதுரு விழுந்துட்டாரு, ஆனா மறுபடியும் என்ன பண்ணாரு, மறுபடியும் போயிட்டாரு. என்னை மன்னிச்சிருங்கன்னு என்ன பண்ணாரு, மனநொந்து என்ன பண்ணாரு, அழுதார். அதனால அவர் என்ன பண்ணார், மீண்டும் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டார். ஆனா யூதாசு பாருங்க, குற்ற உணர்வுனால ஆண்டவர்கிட்ட வராம தவறான முடிவை என்ன பண்ணாங்க, எடுத்துட்டாங்க. அப்ப பின்மாற்றத்துக்கு ஒருபோதும் இடம் கொடுக்கவே கூடாது. அதே மாதிரி பன்றியை பத்தி பைபிள்ல இன்னொன்னு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா, மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஆறுல சொல்லப்பட்டிருக்கு, பன்றிக்கு முன்பாக முத்துக்களை போடாதீர்கள். நாய்க்கு முன்னாடி போடாதீங்க, போட்டீங்க என்ன பண்ணும், அதனுடைய வேல்யூ தெரியாம காலில் எட்டி உதைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம பைபிள் கொடுக்குறோம்னு வச்சுங்களேன், ஒருத்தவங்கள்ட்ட, அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குதா, படிக்கிறாங்க, என்ன பண்ண, நம்ம வந்து அவங்களை பார்த்து நம்ம கொடுக்கணும். நம்ம பாட்டுக்கு நம்ம ஆண்டுக்கு நான் ஊழியம் பண்றேன், இறை வார்த்தை மற்றவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி எல்லாருக்குமே நம்ம கொடுக்கக்கூடாது. ஏன்னா அதனுடைய வேல்யூ தெரியாம அவங்க வீட்டுல வாங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா பிரயோஜனமே இல்லை. அதுக்கு யாரு தாகமா இருக்கிறாங்களோ, ஆர்வமா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா வந்து அவங்கள்ட்ட போய் நம்ம இறை வார்த்தையை கொடுத்தோம்னா அவங்க நிறைய படிப்பாங்க. அதனாலதான் பன்றிகளுக்கு முன்பாக உங்கள் முத்தை போடாதீர்கள். அந்த ஆர்வம் இல்லாதவங்க, இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்கள்ட்ட போய் நம்ம நேரத்தை வீணடிக்கிறதை விட எங்க மக்கள் தாகமா இருக்கிறாங்களோ, ஆர்வமா இருக்கிறாங்களோ அங்க போய் நம்ம என்ன பண்ணணும், ஆண்டுடைய வார்த்தையை நம்ம விதைக்கணும். இதைத்தான் திருத்தூதர் பணிகள் பதினாறாம் அதிகாரத்துல பவுலடியார் வந்து ஆசியாவுக்கு போகலான்னு ட்ரை பண்ணுவார். ஆனா ஆவியானவர் அங்க அங்க விடவே மாட்டார். பெத்தினியா போவான்னு பார்ப்பார், அங்கேயும் விடவே மாட்டார், அங்கேயும் போகாதேன்னு சொல்லுவார். நற்செய்தி அறிவிக்க அங்க வேணாம். கடைசியில மாசிதோனியாவுக்கு போகும்படியாக ஆவியானவர் என்ன பண்ண தூண்டுவார். அங்க நைட்டு படுத்திருக்கும் போது கனவுல வரும், மாசிதோனியால இருந்து ஒருத்தர் வந்து எங்க ஊர் எங்க நாட்டுக்கு வாங்க, எங்க நாட்டுக்கு வந்து நற்செய்தி அறிவிங்கன்னு சொன்ன உடனே அடுத்த நாள் எங்க போவார், மாசிதோனியாவுக்கு அவர் போவார். ஏன் ஆவியானவர் தடுக்கிறார், ஆசியாவுக்கு போகிறத தடுக்கிறார், பெத்தனியா போறதுக்கு தடுக்கிறார்? ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க உள்ள மக்கள் ஆர்வமா இல்ல. ஆனா மாசிதோனியாவில் உள்ள மக்கள் என்ன பண்றாங்க, ஆர்வமா இருக்கிறாங்க. அங்க போய் இறை வார்த்தையை விதைன்னு சொல்லி ஆண்டவர் அனுப்புறார். அங்க போனா மக்கள் அவ்வளவு இறை வார்த்தையை கேட்டு என்ன பண்ணுது, ஒரு பெரிய எழுப்புதல் அங்க வந்து என்ன பண்ணுது, மாசிதோனியா மக்கள்கிட்ட வருது. அப்ப ஆண்டருக்கு தெரியும் எங்க நம்ம விதை விதைச்சா, எங்க இறை வார்த்தை என்ற விதை விதைக்கப்படும் போது அங்க நிறைய விளைச்சல் வரும். யாருக்கு தெரியும்? ஆண்டருக்கு தான் தெரியும். பவுலியார் சொல்றார், விதைக்கக்கூடிய எனக்கோ அல்ல, நீர் பாய்ச்சக்கூடிய அப்பல்லோவுக்கு அல்ல, விளைய செய்யக்கூடிய ஆண்டவருக்கே பெருமை உண்டாக.
அப்ப இறை வார்த்தையை விதைச்சாலும் அதை விளைய செய்கின்றவர் யார்? ஆண்டவர் தான் விளைய செய்யணும். அவர் நினைச்சாதான் என்ன பண்ண முடியும்? மனமாற்றம் ஏற்படும். நம்ம மனமாற்றத்தை தர முடியாது. அந்த விதைக்கப்பட்ட விதை விளைய விளைச்சு நல்லா அமோகமா விளைச்சல் வரணும் அப்படின்னா ஆண்டவர் மனசு வைக்கணும். விளைய செய்கின்றவர் ஆண்டவர் தான். அப்ப அதனால நம்ம உதவி செய்யும் போது அவங்க என்ன பண்ணணும்? இவங்களுக்கு அந்த ஆர்வம் இருக்குதா, ஆண்டரை பத்தி தாகமா இருக்கிறாங்களா, அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம கொடுத்தோம்னா அது ஆசீர்வாதமா இருக்கும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், பன்றிகளுக்கு முன்பாக அந்த விலையேற பெற்ற அந்த இது போடாதீங்க. அதை என்ன பண்ணுவாங்க, அதோட வேல்யூ தெரியாது. அதை என்ன பண்ணுவாங்க, அதான் கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என்று சொல்வார்கள். கழுதைக்கு என்ன பண்ணுமா, அந்த அதனுடைய வாசனை என்ன பண்ணாது, கற்பூரத்துடைய வாசனை என்ன பண்ணாது, தெரியாது, அதனுடைய வேல்யூ தெரியாது ஆக்சுவலா வந்து. அது மாதிரி தான் அந்த மாதிரி நம்ம யாருக்கு செய்யறோம், யாருக்கு இறை வார்த்தையை கொடுக்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னொன்னு பன்றியை பத்தி சொல்லும்போது என்ன போட்டிருக்கு பைபிள்ல பாத்தீங்க அப்படின்னா, மதிகெட்டு நடக்கக்கூடிய பெண்ணின் அழகு பன்றிக்கு போடப்பட்ட மூக்குத்திக்கு சமம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த வசனத்தை நாம் வாசிப்போம். நீதிமொழிகள் பதினொன்னு இருபத்தி ரெண்டை நாம் வாசிப்போம். நீதிமொழிகள் பதினொன்னு இருபத்தி ரெண்டு. நீதிமொழிகள் பதினொன்னாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம்.
மதிகெட்டு நடக்கும் பெண்ணின் அழகு பன்றிக்கு போட்ட வைர மூக்குத்தி. ஆமென். Praise the Lord.
Amen, praise the Lord. நல்லா பேரழகியா இருக்கிறாங்க, ஆனா ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை இல்ல, தெய்வ பயம் இல்ல. அது எப்படி ஆண்டவர் கம்பேர் பண்ற பாருங்களேன். பன்றிக்கு போட்ட மூக்குத்தி, அந்த பன்றிக்கு போட்டா எப்படி இருக்கும், அது மாதிரி என்ன பண்றாரு, ஒப்பிட்டு சொல்கிறார். அப்ப அழகு இருப்பது முக்கியம் இல்லை, எது இருக்கணும், தெய்வ பயம் இருக்க வேண்டும். நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று முப்பதில் நாம் படிக்கிறோம், அழகு அற்று போகும், எழில் ஏமாற்றும், ஆண்டவரிடம் அச்சம் கொள்ளும் பெண்ணே புகழத்தக்கவள். பைபிள்ல சூசன்னா அப்படிங்கிறவரை பத்தி போடப்பட்டிருக்கும். தானியேல் இணைப்புகள்ல சூசன்னாவை பத்தி சொல்லப்பட்டிருக்கும். அதுல பாத்தீங்கன்னா அவள் பேரழகின்னு போட்டு அதுக்கு அடுத்து போட்டிருக்கும், அவர் ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தவர் என்று போடப்பட்டிருக்கும். பேரழகி அவ்வளவு அழகானவங்க, ஆனா அதுக்கு அதுக்கு அடுத்த அடுத்த வசனம் பாத்தீங்கன்னா அவர் ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தார். அழகு இருக்கிறத விட எது முக்கியம் பாத்தீங்கன்னா வந்து தெய்வ பயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், முக்கியம். அதான் இங்கேயும் சொல்லுங்க, மதிகெட்டு நடக்கக்கூடிய பெண்ணின் அழகு, நல்லா அழகா இருக்கிறாங்க, ஆனா ஃபூலிஷான திங்ஸ் எல்லாம் செய்யறாங்க. கடவுளை தேடுறதை விட உலகப்பிரகாரமான காரியங்கள். அப்ப பன்றிக்கு போட்டப்பட்ட எப்படி இருக்கும், வைர மூக்கித்தி போல என்ன பண்ணும் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப கடவுள் எதை வேல்யூ பண்றாரு அதுதான் முக்கியம். கடவுள் பார்வையில எது சிறந்தது. உலகத்தின் பார்வையில பாத்தீங்க அப்படின்னா பிஹெச்டி, டாக்டரேட், இந்த மாதிரி பட்டம் பதவி இதெல்லாம் பயங்கர வேல்யூ. அவ்வளோ அவ்வளோ படிச்சிருக்காங்க, அந்த ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில படிச்சிருக்காங்க. ஆனா கடவுள் பார்வையில இதெல்லாம் ஜீரோ. அவர் எதை வேல்யூ பண்ணுவாரு? இறை வார்த்தையை பத்திய நாலேஜ் நமக்கு இருக்குதா?
இயேசுவை பற்றிய அறிவு நமக்கு இருக்குதா? அதுதான் முக்கியம். ஏன்னா இதுதான் நம்ம எங்களை கொண்டு போய் சேர்க்கும், பரலோகம் கொண்டு போய் சேர்க்கும். கடவுளை அறிகின்ற அறிவையே நான் விரும்புகிறேன். ஏன் அதை ஆண்டவர் விரும்புறாரு? இயேசுவை நம்ம அதிகமா அறிஞ்சாதான் அவரை அதிகமா அன்பு செய்ய முடியும். அவரை நம்ம அதிகமா அன்பு செஞ்சாதான் அவரை நம்ம ஃபாலோ பண்ண முடியும். அவரை நம்ம ஃபாலோ பண்ணாதான் நிலைவாழ்வு அடைய முடியும். அதனாலதான் யோவான் பதினேழு மூணுல சொல்லப்பட்டிருக்கு, உண்மையான ஒரே கடவுளாகிய உம்மையும் நீர் அனுப்பிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நிலைவாழ்வு. The definition for eternal life, நிலைவாழ்வு அதனுடைய பொருள் என்ன, அர்த்தம் என்றால்னா இயேசுவை அறிகின்ற அறிவு, அதுதான் முக்கியம். உலகப்பிரகாரமான அறிவு எதுவாக இருந்தாலும் நிறைய பட்டங்கள் பதவிகள் எல்லாம் வாங்கிட்டு இருக்கலாம், கல்லறையோ கல்லறையோடு முடிஞ்சிடும். ஆனா இயேசுவை பற்றி அறிவு இருக்குதா, அதான் முக்கியம். அதான் ஒரு ஊழியர் சொல்லுவார், ஒரு பிரேயர் மீட்டிங்ல அவர் சொன்னார், இந்த மாதிரி எஸ்ஐயா நூலை எடுத்து வாசிங்கன்னு சொன்னப்போ ஒருத்தர் என்ன பண்ணாராம், புதிய ஏற்பாட்டுல போய் என்ன பண்ணாராம், எஸ்ஐயா தேடிட்டு இருந்தாராம், எங்க எஸ்ஐயா எஸ்ஐயான்னு சொல்லி. பாருங்க, உலக பிரகாரமா பாத்தீங்கன்னா நிறைய நாலேஜ் இருக்குது. கிரிக்கெட்டை பத்தி கேட்டா பயங்கரமா சொல்றாங்க. கிரிக்கெட்ல அந்த வீரர் எவ்வளவு விளையாண்டாரு, எவ்வளவு செஞ்சுரி போட்டாரு, எவ்வளவு மேட்ச் விளையாண்டாரு, என்ன மேட்ச் நாளைக்கு நடக்க போகுது, எல்லாமே என்ன பண்ணுவோம் தெரியுது. சிஎஸ்கே பத்தி பயங்கரமா தெரியுது. சினிமா பத்தி கேட்டா பயங்கரமா நாலேஜ், சினிமா எந்த எந்த எப்ப வந்துச்சு, ஒரு பாடல்ல எந்த வரி எது கேட்டா என்ன பண்றாங்க, சினிமா பத்தி அறிவு நிறைய இருக்குது, அரசியலை பத்தி அறிவு நிறைய இருக்குது, கிரிக்கெட்டை பத்தி அறிவு நிறைய இருக்குது. ஆனால் இறை வார்த்தையை பற்றிய அறிவு இதுதானே முக்கியம். இறை வார்த்தையை பத்தி அறிவு இல்லாம மத்த உலகப்பிரகாரமா என்னென்ன அறிவு இருந்தாலும் அது பிரயோஜனமற்றது. இப்ப கடவுள் எதை வேல்யூ பண்ணுவாரு, கடவுளுடைய பார்வையில எது சிறந்தது? ஒருத்தவங்க ஒண்ணுமே தெரியலனாலும் இறைவனை ஏசப்பாவை பத்தி அறிவு அதுதான் முக்கியம். இது இம்மைக்கும் மறுமைக்கும் நமக்கு என்ன பண்ணும், ஆசீர்வாதமாக இருக்கும். அப்ப எதுவாக இருந்தாலும் கடவுள் பார்வையில சிறந்தது. உலகம் அழக அழகானவங்க என்ன பண்ணுவாங்க, பெருமையா சொல்லும். ஆனா கடவுள் அழக பெருமைப்படுத்த மாட்டார். அவங்க தெய்வ பயத்தோடு இருக்கிறாங்களா, அதுதான் முக்கியம். அந்த சூசன்னா பாருங்க, பேரழகி, அழகியா இருந்தாங்க. ஆனா அதோடு கூட எது இருந்தது, தெய்வ பயம் இருந்தது. பன்றிக்கு போட்ட மூக்குத்தின்னு என்ன அர்த்தம், அழகு இருந்துச்சு, ஆனா என்ன இல்லை, தெய்வ பயம் இல்லை, ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை இல்லை. அதைத்தான் என்ன பண்ணுது, குறிக்கிறது. ஆகிய ஆணுடைய பார்வையில எது சிறந்தது அதுதான் முக்கியம். உலகம் எதெல்லாம் பெருசா நினைக்குதோ, படிப்பை பெருசா நினைக்குது, அழகை என்ன பண்ணுது அது பெருசா நினைக்குது, உலக பிரகாரமான பல காரியங்களை பெருசா நினைக்குது. ஆனா இதெல்லாம் கடவுளுடைய பார்வையில் எல்லாமே ஜீரோ. அவர் பார்வையில எது பெருசு, எது பரிசுத்தம், எது பெருசு அப்படிங்கிறத நம்ம வேல்யூ பண்ணணும்.